எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையுள் சங்கமும் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நாத வணக்கம் இந்த பறந்து விரிந்த உலக அதிசயமான அமெரிக்காவின் நயாகரா நீர்வீழ்ச்சியிலே நான் இருந்தாலும் நமது நாயகனின் பிரபஞ்ச நீர்வீழ்ச்சியானது என்னை அந்த பரந்தாமனின் பக்கமே இருக்கின்றது அந்த கணக்கனால் என்ற பரந்தாமன் அவர் ஒரு பாமரன் போன்று வேடம் கொண்டாலும் அந்த பரமனின் பரம ரகசியத்தை அறிந்தவர் சிலரே அந்த பரமனோடு பழகிய நாட்களை எண்ணி நான் ஆனந்தம் அடைகின்றேன் பூமி தண்ணில் வந்து சாமி நீயும் சாமி நானும் சாமி என்று சொல்லும் சாமி நீளுலகில் பவனி வந்த நீலமயில் சாமி நீந்தி நீந்தி கழுத்தவர்க்கு சாந்தி தரும் சாமி மாந்தி மாந்தி கழுத்திடவே அருளை தரும் சாமி காந்த மலை ஜோதி இங்கு காட்டி தரும் சாமி மாந்தர்களின் மாயிடனை மாக்க வந்த சாமி தந்திரங்கள் செய்வதாலே கிடைக்காதிந்த சாமி மந்திரங்கள் சொல்வதாலே மயங்காதிந்த சாமி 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 போக அவதரித்த கந்த சொந்த சோடும் பந்தம் தன்னை விட்டு விட்டு சொந்த சொந்தமாகும் சாமி அந்த பரமனை பார்க்கவில்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம் நான் ஏற்கனவே சொல்லியது போல அந்த பரந்தாமனை நிலைவிலே இருந்தால் நிச்சயமாக அந்த படந்தான் உங்களுக்கும் பல அரிய அனுபவங்களை கொடுப்பார் இப்ப நான் ஏற்கனவே என்னுடைய ஒரு நண்பர் புலல் தொழிலதிபரை பற்றி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா அந்த புழல் தொழிலதிபரோட அனுபவம் ஒன்றுங்க அவர் சொல்றாரு அது ஒரு அழகிய விழா அது ஒரு பௌர்ணமி மாதம் பௌர்ணமி அன்று இரவு பௌர்ணமி முழு பௌர்ணமி ஒரு எட்டு மணி சுமாரிக்கு அந்த புல தொழிலதிபர் கணக்கனார பார்க்க போறாருங்க இங்க போறாருன்னு கேட்டீங்கன்னா அவர் கணக்கன் மலைக்கு போறாங்க அவருக்கு தெரியும் அப்போ வந்து ஐயா வந்து இடுமன் மலையில தான் இருப்பாருங்க அவருக்கு தெரியுங்க நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு இடுமன் மலை போறாருங்க பொதுவாக அந்த நேரத்தில் வந்து அதிக பக்தர்கள் போக மாட்டாங்க ஆனால் அந்த புலன் தொழிலதிபர் அவர் கணக்கனார் தான் அளவற்ற அன்புடையவர் அளவற்ற பக்தி உடையவர் அவருக்கு நேரம் ஒரு கணக்கு கிடையாது அது எட்டாக இருந்தாலும் வெளிச்சமாக இருந்தாலும் அந்த சுற்றியுள்ள சூழ்நிலைகள் எல்லாம் அவருக்கு கணக்கு கிடையாது அவருடைய கணக்கு கணக்கனார் என்ற ஒரே கணக்கு தான் அதனால அவர் எட்ட மணியானாலும் கொஞ்சம் கூட பயப்படாமல் இடுமன் மறைச்சி போறாருங்க கணக்கனார் அந்த இடுமன் மலைய அந்த மலையிட்ட கீழே உட்காந்துருக்காருங்க கணக்கனார் தரிசனம் பண்றாருங்க இவர் ஒருத்தர் தான் இருக்காரு எட்டரை மணிக்கு பெரும்பாலும் யாரும் வரமாட்டாங்க எட்டரை எட்டாம் ஒம்பது கூட இருக்குங்க அந்த நேரம் கணக்கனார் ஒன்றுமே பேசுறாங்க இவர் கணக்கனார் பக்கத்தில் போய் உட்காந்துருக்காருங்க உட்கார்ந்து திடீர்னு கணக்கனார் மட்டும் சொல்கிறாரு டே படுதா அப்படி இவருக்கு ஒரு மகிழ்ச்சி தான் ஏன்னா எப்பயுமே இவர் போறப்ப மதிய நேரமாக இருக்கும் சுடுகின்ற பாறையில படுக்க சொல்லுவாருங்க ஆனா இப்ப உழுகின்ற பொறுத்தரைகளை படுக்க சொல்றாரு அப்படின்னு நினைச்சு படுக்காருங்க படுத்த உடனே எனது நண்பருக்கு நினைவலைகள் ஓடுகின்றன அந்த நினைவலைகளே அவருடைய பிரச்சனைகள் எல்லாம் எழுகின்றன இருந்தாலும் அவர் அப்ப நினைக்கிறாரு இப்ப நம்ம பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம கணக்கான கேட்போம் ஞானம் வேணும்னு கேட்போம் அப்படின்ட்டு அவர் அந்த ஒரே வழியை சொல்லிட்டே இருக்காருங்க மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்காருங்க படுத்துக்கிட்டே அந்த ஒரே வழிய கணக்கனார் பகவானே எனக்கு ஞானம் வேண்டும் ஞானம் வேண்டும் ஞானம் வேண்டும்ட்டு அப்படியே சொல்லிட்டே இருக்காருங்க இருபது நிமிஷம் ஆகுது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகுது அரை மணி நேரம் ஆகுது முக்கால் மணி ஆகுது ஒரு மணி நேரமா ஆயிடுச்சுங்க ஒரு ஒன்றே காலாம் மணி நேரம் கழித்து கணக்கனார் மெதுவாக அவர்கிட்ட வராருங்க மெதுவாக அவர்கிட்ட வந்து அப்பையும் ஒரு அந்த தொழில்கோ படத்துக்கு வந்தவர் தான் இருக்காருங்க ஆனால் கண்ணை மூடிக்கொண்டே ஒரு தியான நிலையிலே இருந்தாலும் அவருடைய உள்ளார்ந்த உட்புறமான நினைவலைகள் அந்த எல்லாம் கணக்கனாரை நினைத்து கணக்கனாலே எனக்கு ஞானம் கொடு என்ற ஒரே வழியிலேயே அவருடைய நெய்வடை நினைவடைகள் இருக்கிறாங்க ஒரு உண்மைகாமல் நினைச்சி கணக்கார வராருங்க கணக்காரன் வந்து டெய் பத்து புள்ளையே பொத்துக்கிட்டு இருந்தால் புத்தி எப்படிரூவா வரும் அப்படிங்காருங்க எப்படி டெய் பத்து புள்ளையே பொத்துக்கிட்டு இருந்தால் புத்தி எப்படி ரூபா வரும் அப்படிங்கிறாருங்க வெளியே போகணும் போயிக்கிறாங்க போய் எந்திரிச்சி கணக்கனாரம் பக்கத்தில் அப்படின்னு இருக்காருங்க அதுல ஒரு பத்து நிமிஷம் நடந்துருச்சுங்க அப்புறம் போடா அப்படின்ட்டாரு அவ்வளவுதான் வழிநடுக இவருக்கு அதே சிந்தனை என்னடா அது கணக்காக நம்ம வந்து ஏதாவது அனுபவம் கிடைக்குன்னு வந்தோம்னா இப்படி அவர் பாட்டுக்கு ஏதோ வாயிலை வந்து ஒன்று அட்லீஸ்ட் கணக்கனார்ட்டு பேசினாரு இந்த நேரத்தில் நைட்டு ஒம்பது மணிக்கு நம்மள்கிட்ட ೇ ಅದೇ ಒಂದು ವಿಷಯ ಅಂದ್ರೈಟ್ ಅಹ್ ಕ್ರನಿ ಅವರು ಸಂದ ಇವರುತ್ತೂರು ಇಯೂರ್ ಸಂದರೇತೂರು ಇಡಿಯೋ ಅದಾವೆ ಅಂಕು ಎಲ್ಲ ಅವರು ಅವರೀಟು ಸಂದ பணி ஒரு ஆறரை கால் இருக்கும் மேம் ஒரு ஆறரை கால் மணி இவர் வீட்டுக்கு போனாருங்க வீட்டுக்கு போன உடனே வீட்டை பார்த்த உடனே இப்போ வீட்டை பார்த்துட்டு தான் இருக்காருங்க இப்போ அவர் வீடு அந்த என்ட்ரன்ஸை பார்த்த உடனே இவர் பகிர்ந்து ஒரு ஞாபகம் வருதுங்க என்ட்ரன்ஸில் அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் போர்ட் நம்பர் எழுதிப்பாங்கல்ல அதே மாதிரி ஒரு போர்ட் நம்பர் பத்துன்னு போட்டுருக்குங்க எப்போதுமே அந்த போர்ட் நம்பர் பத்துன்னு போட்டிருக்காரு பார்த்துட்டு தான் இருக்காருங்க ஆனால் இந்த சமயத்துல பாருங்க ஒரு டக்குன்னு அதை பார்த்த உடனே ஒரு மனதில் உழைக்கிடுங்க ஆகா கணக்கன் அவர்கிட்ட சொன்னாரு பத்துக்குள்ளேயே பத்து வீட்டு இருந்தால் எப்படா புத்தி வரும்னு சொன்னார்ல்ல அதாவது பத்தாம்பருக்குள்ளேயே பத்தாமரு வீட்டுக்குள்ளேயே இருந்தால் எப்படா உனக்கு புத்தி வரும் ஞானம் வரும் நீ வெளியே போய் நாலு இடங்களுக்கு போனால் தானே நாலு சத் சங்கம் அல்லது ஏதோ ஒன்று அப்படி இப்படி போனால் தானே உனக்கு வந்து ஞானம் வரும் நீ பத்தாம் நம்பர் வீட்டுக்குள்ளேயே பொத்திக்கிட்டு இருந்தா எப்படி ஞானம் வரீங்கன்னா இந்த அர்த்தத்துல தான் கணக்கான சொல்லியிருக்காரு அப்படின்னு உடனே இவருக்கு உண்டவெல்லாம் மகிழ்ச்சி உண்டவெல்லாம் ஆனந்தம் கதவன் தொடர்பு வெறுப்பு தொடர்பாங்க இவரோட சன்மின் டாக்டர் வர்றாங்க இவருக்கு ஒரு மகள் ஒரு ஒரு மகன் ஒரு மகன் சன்மின் டாக்டர் வர்றாங்க வந்த உடனே எல்லாரையும் உட்கார வச்சு நடந்து கதையை சொல்றாங்க இந்த மாதிரி நான் வந்து நான் போனப்ப இடுமன் மலைக்கு போனப்ப நைட்டு ஒன்பதாச்சு எனக்கு மட்டும் தான் இருந்தாரு என்னை படுக்கை போட்டு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு டே பத்துக்குள்ளேயே பத்துக்கிட்டு இருந்தால் எப்படா புத்தி ஒரப்பினாரு நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தேன் எனக்கு ஞானம் வேணும் ஞானம் வேணும்னு நினைச்சுட்டு இருந்தேன் அதுக்கு அவர் கரெக்டாக இந்த மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம வீடு டோர் நம்பர் பத்து தானே பத்துக்குள்ளேயே இருந்தால் எப்படா ஞானம் வரும் அங்கேயே போய் சத் சங்கத்தில் ஈடுபட்டாதான் ஞானம் வரும் சத் சங்கம் ரொம்ப முக்கியம் இல்லை அதில் தான் ஞானம் வரும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வீட்டில் ரொம்ப ஆனந்தப்பட்டார்கள் அந்த தொழிலதிபர் எனக்கும் அந்த நிகழ்ச்சியை சொல்லவும் எனக்கும் ஆனந்தம் அளவற்று போனது நீங்களும் ஆனந்தப்படுவீர்கள் ஆனந்த அலைகள் அனுபவ அலைகள் தொடரும் மீண்டும் சந்திப்போம் ஆத்ம நன்றி